ஓமலூரில் குண்டு குழியுமாக ஆபத்தான முறையில் காணப்படும் மேம்பால சாலையால் வாகன ஓட்டிகள் பாதிப்பு. சேலம் மாவட்டம் ஓமலூரில் இருந்து மேட்டூர் செல்லும் பிரதான சாலையில் வட்டாட்சியர் அலுவலகம் அருகே அமைந்துள்ள ரயில்வே மேம்பாலத்தின் தார்சாலை பல்வேறு இடங்களை பெயர்ந்து தற்போது குண்டு குழியுமாக காணப்படுகிறது. இதன் காரணமாக மேம்பாலத்தை கடந்து செல்லும் இருசக்கர வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்தை சந்தித்து வருகின்றனர். மேலும் இந்த பாலத்தின் மீது கடந்த காலங்களில் பல்வேறு விபத்து சம்பவங்களும் உயிரிழப்புகளும் ஏற்பட்டுள்ள நிலையில் தற்போது குண்டு குழியுமாக பழுதடைந்து காணப்படும் இச்சாலையால் வாகன ஓட்டிகள் விபத்தில் சிக்கும் அபாயம் உள்ளது. மேலும் கடந்த காலங்களில் தற்காலிகமாக இச்சாலையை அதிகாரிகள் பலமுறை சீரமைத்தாலும் சங்ககிரி, மேட்டூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு செல்லும் கனரக வாகனங்கள் அதிகளவு இந்த மேம்பாலத்தின் வழியாக சென்று வருவதால் தொடர்ந்து சாலை பழுதடைந்து வருகிறது. ஆகவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து மேம்பால சாலை சீரமைக்கவும் கனரக வாகனங்கள் மாற்றுப்பாதையில் செல்வதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பொதுமக்களிடையே கோரிக்கை எழுந்துள்ளது.